அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம சந்திக்க இருக்கிற சிறப்பு விருந்தினர் நாம் தமிழர் கட்சியின் மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் மற்றும் kilvelur சட்டமன்ற தொகுதி வேட்பாளர் நம்முடைய அக்கா மு. karthika அவர்களை தான் சந்திக்க இருக்கிறோம். வாங்க பார்க்கலாம். அக்கா வணக்கம்.
வணக்கண்ணா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குக்கா. இப்போ ரொம்ப பிரச்சனையாக போயிட்டு இருக்கிறது என்னன்னா, சிவகங்கை மாவட்டத்தில் அஜித்குமாரோட கொலை. அது வந்து கஸ்டோடியல் டெத்துன்னு சொல்ல முடியாது. ஒரு 5-6 காவலர்கள் விசாரணைன்னு சொல்லி அழைச்சிட்டு போயிட்டு அடித்தே கொலை செஞ்சுருக்காங்க அப்படின்ட்டு போயிட்டு இருக்கு. எப்படி பார்க்குறீங்க இந்த திராவிட மாடல் ஆட்சியுடைய இந்த சட்டம் ஒழுங்கு?
சென்ற ஆட்சியில, அதிமுக ஆட்சியில எடப்பாடி அவர்கள் வந்து தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருக்கும்போது தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளத்துல ஜெயராஜ் பெனிக்ஸ் அப்பா மகன் இந்த இருவருடைய கஸ்டோடியல் டெத் காவல் நிலையத்துல வச்சு அவங்கள அடி அடின்னு அடிச்சு அந்த தெருவே வந்து அவங்களுடைய அலறல் சத்தம்லாம் கேட்டு இந்த இடத்துல ரத்தம் இல்லைன்னு இல்லை, எல்லா இடத்துலையும் வந்து ரத்தத்தோட அவங்க புதைக்கப்பட்டாங்க.
ஃபெனிக்ஸ்
அப்போ திமுக வந்து நீலி கண்ணீர் வடிச்சுது, நீலி கண்ணீர் வடிச்சுது.
பெரிய அளவில் கொண்டு போனாங்க.
அப்போ கொரோனா நடைமுறை இருந்தும் அந்த கொரோனா நடைமுறையை வந்து அத்தை கனிமொழி அவர்களும் மதிக்கல, மருமகன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் மதிக்கல.
மதிக்கலாமா?
மதிக்காம போய் ஒட்டுமொத்த தமிழ்நாடே வந்து அதிமுக ஆட்சிக்கு எதிராக இருப்பது போல, உண்மையிலே வந்து இவர்கள் தான் அதிமுக ஆட்சியிலிருந்து தமிழ்நாட்டு மக்களை காக்க இருக்கக்கூடிய தூதுவர்கள் போல, தூதர்கள் போல, இறை தூதர்கள் போல வந்து ஒரு நாடகத்தை போட்டாங்க, திராவிட நாடகத்தை போட்டாங்க. அதே நாடகம்தான் இந்த 4.5 ஆண்டு ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியில கிட்டத்தட்ட 25 காவல் நிலைய மரணங்கள் வந்து நடந்திருக்கு. இதுக்கு ஏதாவது ஸ்டாலின் ஏதாவது வாயை திறப்பாரா? கேட்டா வந்து நான் அப்பாவாயிட்டேன், நான் டேடி ஆயிட்டேன். அப்போ உங்க அப்பா முறை வந்து அஜித்துக்கு இல்லையா? தம்பி அஜித்குமாருக்கு வந்து நீங்க என்ன முறை வேணும்? அப்பா முறை தானே வேணும்.
அப்பா அம்மா தான்
உங்க ஆட்சி அதிகாரத்துல உங்க அதிகாரத்துக்கு உட்பட்டு இருக்கிறதான காவல்துறை.
கண்டிப்பாக
அதுல 25 மரணங்கள் இந்த மாதிரி வந்திருக்கு. இதை நீங்க எப்படி சொல்லுவீங்க? இது எப்படி பாக்குறது? நாங்க எடப்பாடி அவர்கள் ஆட்சியில வந்து ஜெயராஜ் பெனிக்ஸ் இவங்க ரெண்டு பேருடைய மரணம் வந்து எடப்பாடி அவர்களுடைய ஆட்சியை வந்து கேவலமாக பேசுது.
25.
நீங்க பேசுனீங்க, அது ரொம்ப தவறு, பேசணும். இவரு அப்ப என்ன சொன்னார், ஆர் ஆசான் வந்து சொல்றாரு, இவங்க வந்து சிஎம்மா இருக்கிறதுக்கே தகுதி இல்ல எடப்பாடி அப்படின்னு சொன்னாப்ல.
ஆமாம் ஆமாம்.
அப்ப ஸ்டாலின் அவர்கள் சிஎம்மா இருக்கிறதுக்கு தகுதி இருக்கா இப்போ? இல்ல தானே.
இல்லை.
சிஎம் அவர்கள் என்ன சொல்றாங்க, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, விசாரணையின் போது வந்து கைதிகள் வந்து பயந்துடுறாங்க, அதனால வந்து அந்த பயத்தினால பதற்றத்தினால வந்து மாரடைப்பு வருகிறது.
மாற
அவர்களுக்கு தமிழ்நாட்டு மக்கள் சார்பா நாங்க சொல்றது ஒன்னே ஒண்ணுதான். ஐயா ஸ்டாலின் அவர்களே, நீங்க மட்டும் இல்ல, உங்க குடும்பத்தினரும் மிக விரைவில் விசாரணை கைதிகளாக வருவீங்க. அப்பொழுதும் உங்களுக்கு இதே மாதிரியான பதில்கள் தருவதற்கு தமிழ்நாடு மக்கள் காத்திருக்கிறார்கள். இதைத்தான் நான் சொல்றதுக்கு தயாரா இருக்கேன்.
சிறப்புங்கக்கா, நீங்கள் சொல்கிறது ரைட்டு. இப்போ அந்த பென்னிக்ஸ் ஜெயராஜோட கொலை அப்படிங்கிறத வந்து அந்த கஸ்டடியல் டெத் வந்து பெரிய அளவில் திமுக வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தாங்க. அது வந்து தேர்தலில் பிரதிபலிச்சுது.
ஆமா,
ஆனால் அதிமுக அந்த அளவுக்கு இந்த இவங்களுடைய இந்த இப்போ நம்ம தம்பியோட அஜித்குமாரோட கொலையை பெரிய அளவில் ஒன்றும் பேசின மாதிரி தெரியல, ஒன்றும் அந்த அளவுக்கு கொண்டு போகிற மாதிரி தெரியல.
அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, எனக்கு கண்ணு கெட்டிய தூரம் வரை எதிரிகளே இல்லை அப்படின்னு சொன்னாங்க.
ஆமாம் சொன்னாங்க.
ஆனா அவங்க சொன்ன சில ஆண்டுகள்ல அவங்க சில நாட்கள்ல சில மாதங்கள்ல அவங்க இறந்துட்டாங்க. இப்போ நாம அம்மையார் சொன்னதை நம்ம எப்படி பாக்குறோம் அப்படின்னா, கண்ணு கெட்டிய தூரம் வரை அதிமுக என்ற கட்சியே இல்லை அப்படின்னு நம்ம பாக்குறோம்.
ம்.
2024 நாடாளுமன்ற தேர்தல் அதிமுக எங்க டஃப் ஃபைட் கொடுத்துச்சு?
இல்லை
அதிமுக திமுக எதிர்க்கவே இல்லை. நீங்க நினைக்கிறீங்களா திமுக ஆட்சியில அதிமுக காரங்களுக்கு வந்து கான்ட்ராக்ட் எதுவுமே கிடைக்கலன்னு நினைக்கிறீங்களா?
ம். இல்லை, அது தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்கு.
தொடர்ச்சி ரெண்டு பேரும் சசிகலா அம்மையார் அவர்கள் நடத்துற மதுபான ஆலையில தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய டாஸ்மாக் கொள்முதல் நடக்கவே இல்லையா?
தமிழ்நாட்டு இருக்கு, நடக்குது நடக்குது நடக்குது.
நடக்குதுல்ல. எடப்பாடி அவர்களுடைய சம்பந்திக்கு எந்த பால கான்ட்ராக்டும் கொடுக்கப்படலையா? இல்ல இல்ல, கொடுக்குறீங்கல்ல, ஒண்ணு மண்ணாதானே இருக்கிறீங்க.
ம், கொடுக்குறாங்க. ஆமாம்,
2021 சட்டமன்ற தேர்தலில் கோயம்புத்தூருக்கு வந்த ஐயா ஸ்டாலின் அவர்கள், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஊழல் ஆட்சி செஞ்சுட்டாரு, SP வேலுமணி வந்து அதுக்கு துணை புரிஞ்சுட்டாரு, நான் வந்த உடனே வந்து அவருக்கு வந்து நான் சிறை தண்டனை வந்து கொடுப்பேன் அப்படின்னு சொன்னாப்ல.
தண்டனை வாங்கி
இது வரைக்கும் SP வேலுமணி மேல ஒரு தூசி துரும்பு கூட படாம KN Nehru பாதுகாத்து வர்றார். ஏன் சொல்லுங்க?
தெரியலையே.
ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சியில உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தவர் யாரு? SP Velumani.
SP Velumani
அவருக்கு அடுத்து திமுக ஆட்சியில உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கிறவர் யாரு? KN Nehru.
ஐயா,
SP Velumani கிட்ட இருந்து பால பாடம் படிக்கிறார் KN Nehru. அப்ப KN Nehru வந்து SP வேலுமணியை கைது செய்ய விட்டுருவாரா? தொட முடியுமா SP வேலுமணிய?
அப்படிப்பட்ட தொடர்பு இருக்குன்னு சொல்றீங்க.
என்ன நீங்க அப்படி சொல்றீங்க?
ஆ,
திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் என்னென்ன வித்தியாசம்?
ஒரு வித்தியாசமும் இல்லை, அவங்க செய்யற.
ஒரு ஆ தான் வித்தியாசம்.
ஆமாம் ஆமாம்.
அது திமுக, இது அதிமுக, அவ்வளவுதான்.
மற்றபடி அவங்களுக்குள்ள கான்ட்ராக்ட் பேஸில் எல்லாமே ஒத்துமையாக தான் இருக்காங்க.
எல்லாம் ஏன்னா ஒரு கட்சிக்கு ஒரு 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 கட்சியினருக்கு இன்னொரு கட்சியினருக்கு வந்து பொண்ணு எடுத்து பொண்ணு கொடுக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை, பர்சனல் விஷயங்கள் ஒன்றும் இல்லை.
ம்.
அட்லீஸ்ட் நீ இந்த கான்டாக்ட் கொடுக்குற நிப்பாட்ட வேண்டியதானே, உங்க கட்சிக்காரங்களுக்கு கொடுக்க வேண்டியதானே?
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
அது உங்களால பண்ண முடியல ஒரு அரசு. அப்ப என்ன, ஒருவேளை ஸ்டாலின் தோத்துட்டு வேற அதிமுகவே வந்தா கூட திமுக இருக்கக்கூடிய முக்கிய பொறுப்பாளர்கள் மேல கை வைக்க முடியாது.
ம். அவங்களும்
அந்த அண்டர்ஸ்டாண்டிங்ல ஓடிட்டு இருக்கு. நீங்க மங்காத்த படம் பாத்திருக்கீங்களாண்ணே?
அப்புறம் மக்கள் எப்படி தான் இதை பார்த்துருங்க பார்த்துருங்க.
மங்காத்த படம் பாத்திருப்பீங்கல்ல, அதுல அஜித்தும் அர்ஜுனும் வந்து எதிர் எதிராக இருக்கிற மாதிரி காட்டுவாங்க.
அஜித்தும் அர்ஜுன் கடைசியாக பார்த்தா
கடைசியில பார்த்தா இப்ப எப்படி தமிழ்நாட்டு மக்கள் கோமாளியா இருக்கும் 50 வருஷமா, அதே மாதிரி அவன் எல்லாத்தையும் கோமாளி ஆயிட்டு அவங்க ரெண்டு பேரும் ஒரே டீம்.
ஆ. ம்.
ஆமாம் ஆமாம், அப்படிதான் இருக்கு.
புரியுதா? இந்தியா பாகிஸ்தான் மாதிரி திமுக அதிமுக சண்டை போடுவாங்க. ஆனா அது இல்ல, அவன் ரெண்டு பேரும் ஒரே டீம் தான். மக்கள் நாம தான் எதிர் டீம்ல இருக்கோம்.
கண்டிப்பா
உண்மையிலே திமுகவை வெல்லணும் அப்படின்னா, திமுகவை ஒழிக்கணும் அப்படின்னா அதிமுகவையும் ஒழிக்கணும்.
ரெண்டுத்தையும் சேர்த்து ஒழிக்கணும்.
ரெண்டுத்தையும் சேர்த்து ஒழிச்சுதான் மக்கள் நாம வெற்றி பெற முடியும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
மக்கள் என்ன தெரியுமா, தேர்தல் வந்தானே அப்படியே விறு விறுன்னு வந்துருவாங்க. என்ன மக்களுடைய மனநிலை வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த வாட்டி திமுக காரன் ரொம்ப கெட்ட செஞ்சுட்டான்டா, அதனால அதிமுக ஓட்டை போட்டு அப்படியே தாக்கிடுவாங்க.
ம் ம் ம்
அதிமுக வந்துடும். அதிமுக ஒரு 5 ஆண்டுகள் ஆட்சிருக்கா, அதிமுக மேல வெறுப்பு வந்து இந்த வாட்டி உதயசூரியனுக்கு தான் அள்ளி போடும் போட்டுருவாங்க.
ம்.
கடைசியில மக்கள் பாத்தீங்க, இந்த 5 ஆண்டு கால ஆட்சியில எத்தனையோ உள்ளாட்சி தேர்தல் நடந்திருக்கு, நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் நடந்திருக்கு. சாலைகள் ஏதாவது வசதி தெரிஞ்சுதா?
இல்லக்கா,
நீர்நிலைகள் ஏதாவது தூர்வாரப்பட்டிருக்கா? 100 நாள் வேலைக்கு வந்து சம்பளம் கிடைச்சதா?
போடுறாங்க,
எங்கள் அண்ணன் seeman அவர்கள் சொல்லும் போது 100 நாள் வேலைக்கு வந்து ஆமா எதிர்ப்பு தெரிவிக்கிறேன் அப்படின்னு.
எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு அப்படின்னு.
100 நாள் வேலைக்கு இப்ப சம்பளம் இருக்கா?
இல்லை இல்லை, வேலையே இல்லாத மாதிரி தானே இருக்கு.
இருக்கா? இல்ல இல்ல, சம்பளமே இல்ல. அது முடிஞ்சிடும்.
இல்லை. ம்.
அது எப்படி நடைபெறும்? அது சாத்தியமே இல்ல.
ஆமாம், கண்டிப்பா
அதனால வந்து திமுகவை ஒழிக்கணும் அப்படின்னா அதிமுகவை ஒழிக்கணும், அதிமுகவை ஒழிக்கணும் அப்படின்னா திமுகவை சேர்த்து ஒழிக்கணும்.
சேர்த்து ஒழி.
ஏன்னா இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஒழிச்சா தான் மக்கள் நாம நிம்மதியா இருக்க முடியும். இவங்க ரெண்டு பேருமே மங்காத்தா படத்துல வர அஜித்தும் அர்ஜுனும் மாதிரி,
சிறப்பு சிறப்பு.
சரியா?
கண்டிப்பா கண்டிப்பா அப்படிதான் இருக்கு.
அதேதான். அது வந்து படமா இல்ல, நம்ம நிஜமா அதுக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கோம் 50 வருஷமா வாழும் எடுத்துக்காட்டு.
நிஜமா இருக்கு. ஒருவேளை இதை பார்த்து தான் அதை எடுத்திருப்பாங்களோ.
ஆமா, நம்மளை பார்த்தா அந்த படமே எடுத்துட்டாப்பா அப்படின்னு கூட வச்சுக்கோங்க.
சிறப்புங்கக்கா. அது உண்மைதான்க்கா, அப்படிதான் இருக்கு இந்த களச்சூழல். இப்போ அதுல இருந்து வெளியில வந்தோம்னா அண்ணன் விஜய், ஏன்னா இப்போ திமுக அதிமுக ஒழிக்கணும்னு சொன்னீங்க, அதுக்கு மாற்று தான் அப்படின்ட்டு விஜயை கொண்டு வந்து நிறுத்துறாரு. விஜயும் வந்து இந்த திராவிடம் ஒரு கண்ணுன்னு சொல்லி அதை இழுத்துக்கிட்டு வர மாதிரி தெரியுது. இந்த 1.5 ஆண்டுகள் ஆகுது அவர் கட்சி தொடங்கி 1.25 வருஷங்கள் முடிஞ்சிச்சு. எப்படி அவரோட அரசியல் செயல்பாட்டை பாக்குறீங்க?
அவர் வந்தா தானே பாக்குறதுக்கு. அவர் வரவே இல்லையே. அவர் என்னைக்குமே
இல்லைக்கா, பெரிய கூட்டம் இருக்கு. கோயம்புத்தூர்லாம் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் மரத்துலலாம் ஏறி குதிச்சு பெரிய அளவுல கூடுறாங்க.
எப்பவுமே வந்து சினிமா நடிகர்களை தரையில பாக்குறதுக்கு மக்கள் விருப்பப்படுவாங்க.
ம் ம்.
திரையில பாக்குற நடிகர்களை நீங்க சொல்றீங்களே, குக் வித் கோமாளின்னு ஒரு ஷோ இருக்கு.
ஆமாம்.
அதுல வந்து குக்கா நிறைய பேர் பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க, கோமாளியா நிறைய பேர் பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க.
ம் ம்
அந்த குக்கோ கோமாளியோ தரையில வந்து நடந்தா நீங்களும் நானும் கட்டாயம் பார்ப்போம்ல.
ம். பார்ப்போம்.
இத்தனையும் நம்ம ஒரு அரசியல் கட்சியில இருக்கோம், நம்மளே வந்து பார்ப்போம்.
ம் ம்
அப்போ குக் வித் கோமாளி வந்து சாதாரண டிவியில நடக்கக்கூடிய ஒரு ஷோ, ஒரு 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 சமையல் சார்ந்த ஒரு நிகழ்ச்சி.
ம் ம் ம்
அந்த நிகழ்ச்சியில வர்றவங்களே நம்ம அப்படி பார்ப்போம்.
ம்.
அப்போ 20, 25 வருஷமா 30 வருஷமா நடிச்சிட்டு வர ஒரு நடிகர் வந்து தரையில வந்தாங்க, வாகனத்துல வர்றாங்கன்னா பார்க்கதான் செய்வாங்க.
சரிக்கா, நீங்கள் இல்லை.
அந்த ஈர்ப்பு இருக்கதான் செய்யும். அந்த ஈர்ப்பை வந்து வாக்குகளா மாறுதா மாறுமா அப்படின்னா வந்து அதுக்கு மிகப்பெரிய ஒரு சிறந்த உதாரணமா அண்ணன் கமலஹாசன் இருக்கிறார்.
ம்.
இப்ப கமலஹாசன் அண்ணன் டிவியை உடைச்சாரு.
ஆமாம். ம்.
இப்போ மறுபடியும்
அவர் உடச்சு போட்ட டிவி எதுக்காக விடுங்க, அவர் கையில வச்சிருந்த டார்ச் எதுக்காக ஆகுமா? அது வித்து போன பேட்டரி போட்ட டார்ச் அது எதுக்குமே ஆகாது.
எதுக்குமே ஆகலை.
அதனால கமலஹாசன் வந்து அவருக்கு அண்ணன் விஜய் அவர்களுக்கு வாழும் உதாரணமாக ஆக சிறந்த வழிகாட்டியாக இருக்கிறார்.
நீங்க எப்படி சொல்றீங்க? ஆனா இப்ப மொத்த ஊடகமும் இந்த
ஊடகம் யார் யாரெல்லாம் டார்கெட் பண்ணுதோ, ஸ்டாலினை வந்து ஒரு பெரிய இறை தூதரை போல காட்டும்.
கருத்து கணிப்பெல்லாம் நடத்தி
ஸ்டாலின் தான் வந்து நம்ம மக்கள் எல்லாம் காக்க போற கிருஷ்ண பரமாத்மா மாதிரி காட்டும்.
நீங்க வாக்குகளை மாறாதுன்னு சொல்றீங்க. அவங்க 18%
ஊடகம் யார் யாரெல்லாம் வந்து பெரும் ஒரு லைம்லைட் வச்சு காட்டுதோ அவங்களாம் விளங்கவே மாட்டாங்க. அவங்களால அந்த மக்களுக்கு வந்து எந்த விதமான நன்மை இருந்தது இல்லை.
ஜனநாயகத்தின் நான்காவது தூண் ஊடகம் இல்லையா?
அது இத்து போன தூணுங்க, துருப்பிடிச்ச தூணுங்க.
அப்ப
மக்கள் கிட்ட வந்து இன்னும் மக்கள் மத்தியில 1000 ரூபா 2000 ரூபா நோட்டு ஒழிச்சும் போது சொன்னாங்க, ஊழல் ஒளிஞ்சிருச்சு, லஞ்சம் ஒளிஞ்சிருச்சு அப்படின்னு. 1000 ரூபா 2000 ரூபாய்க்கு பதிலு, சரி 1000 ரூபா 500 ரூபாய்க்கு பதிலு 2000 ரூபா நோட்டு புழக்கத்துல வந்துச்சா இல்லையா? ஊழல்ல அரசு அலுவலகங்கள் வந்துச்சா இல்லையா?
வந்துச்சு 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 வந்துச்சு.
அவன் லம்ப் கேஷா கொடுத்தான்.
ஆமா,
500 ரூபா நோட்டு இவ்வளவு கொடுக்க பதிலு 2000 ரூபா நோட்டு சிம்பிளா கொடுத்தான். கொடுத்தானா இல்லையா?
கொடுத்தாங்க.
அதனால வந்து ஊடகங்கள் வந்து அதை பெருசா கொண்டாடியது.
ம் ம்
நாடே சுபிட்சமாயிருச்சு, இந்தியா அடுத்து சொர்க்க நாடா மாறப்போகுது அப்படின்னாங்க.
ம்
என்னாச்சு? ஊடகம் வந்து இப்ப சாதாரண ஊடகம் கிடையாது.
ம்
ஊடகத்துக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய பல்லாயிரம் கோடிக்கான ஒரு முதலீடு இருக்கு.
ம்
ஊடகம்னு சொல்றீங்களா, ஊடகம் வந்து ஒரு துறைன்னு சொல்றீங்களா, ஒரு தூண்னு சொல்றீங்களே, அதுக்கு பின்னாடி ஒரு பல்லாயிரம் கோடி ரூபாய்க்கான ஒரு முதலீடு இருக்கு.
ம் ம்
அந்த முதலீட்டை அவன் திரும்ப எடுக்கணும்னு நினைக்கிறான்.
ம்
அந்த முதலீட்டுக்கான அந்த வியாபார தளத்தை வந்து அவன் சஸ்டெயின் பண்ணணும்னு நினைக்கிறான்.
ம் ம்
அவன் தக்க வச்சுக்கணும்னு நினைக்கிறான். தக்க வைக்கிறதுக்குன்னா வந்து சும்மா பண்ண முடியாது, காசு தான் தக்க வைக்க முடியும்.
ம்
அதை வந்து இப்ப நாம் தமிழர் கட்சி வந்து காசு கொடுத்து ஏதாவது பண்ண முடியுமா?
பண்ண முடியாது.
பண்ண முடியாது. ஆனா திமுக காரன் நினைச்சா ஒரு நாளைக்கு 50 கோடி நாளும் செலவழிக்க முடியும். ஊடகத்துக்கு மட்டும் சொல்றேன் நான்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதிமுக காரங்களால கட்டாயம் பண்ண முடியும், ஆனா நம்மளால பண்ண முடியாது.
ம். விஜயால பண்ண முடியுமா?
விஜயால ஏங்க பண்ண முடியாது?
இல்ல அவர் செய்வாருங்கிறீங்களா?
ஏங்க விஜய் பண்றதுனால தானே இவ்வளவு போக்கஸ் ஆகுது.
ம். இல்ல அப்படி டக்குன்னு ஒருத்தர் மேல குற்றச்சாட்டு வைக்க முடியாது இல்லையா?
நீங்க தான் கேட்டீங்க அவருடைய அரசியலை எப்படி பாக்குறீங்க அப்படின்னு.
ஆ ஆ ம் ம்
ஊடகம்லாம் அவரை கொண்டாடுது. ஊடகங்கள் ஒரு நபரை கொண்டாடுது அப்படின்னா அந்த நபரால மக்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை.
ம் ம்
எனக்கு தெரியும், கோயம்புத்தூர் கொடிசியால தான் கமலஹாசன் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சாப்ல.
ஆமாம்.
பெரும் எழுச்சியா இருந்தது, ஊடகத்துல தான் காமிச்சாங்க.
ம் ம்
என்கிட்ட 2019 வாக்கு சேகரிக்கும் போது என்கிட்டயே நிறைய இளைஞர்கள் வந்து சொன்னாங்க, நாங்க கமலஹாசனுக்கு ஓட்டு போட போறோம் அப்படின்னு.
ம்
அந்த இளைஞர்களை பார்த்தா எனக்கு அப்ப பாவமா இருந்தது, இப்பயும் பாவமா தான் இருக்கு.
ம்
அரசியலுக்கு ரொம்ப ஆர்வப்பட்டு இளைஞர்கள் வர்றாங்க.
ம்.
அதை வந்து விற்றில் பூச்சிகளுடைய வாழ்நாள் இலக்கு என்னென்ன? விளக்குல எரிஞ்சு சாவுதான்.
விளக்கில் இருந்து சார்.
அதே மாதிரி வந்து ஒரு அரசியல் விழிப்புணர்வு அற்று நடிகர்கள் பின்னாடி போறவர்களுடைய உச்சபட்ச இலக்கு என்னவா இருக்க முடியும்?
ம்.
அவன் அவன் கட்சியை கழிச்சு திமுக கூட கரையில பாக்குறதா அவங்களுடைய உச்ச உச்ச இலக்கா இருக்க முடியும்.
ஒன்றும் இல்லை. அவன் ம் ம்
அரசியல் தெளிவு வரணும்ல. இவங்களால ஒரு அரசியல் கட்சி நடத்துவதற்கான தெம்பு இருக்கா?
ம்.
விஜய் எதுக்காக வந்து வெளிப்படையா வந்து நான் இதுக்கு ஆதரவா நிக்கிறேன் அப்படின்னு சொல்ல முடியுதா?
நீங்க இப்படி சொல்றீங்க அர்ஜுன் ரெட்டி போன்ற மிகப்பெரிய ஆளுமைகள்லாம் இப்ப அந்த கட்சியில போய் சேர்றாங்க. அப்புறம் ஆமா, ஆதவ அர்ஜுன் எல்லாம் போய் சேர்றாரு.
ஆதவ அர்ஜுனாவா?
அப்புறம் நிர்மல், அதிமுகவிலேருந்து நிர்மல் குமார்னு ஒருத்தர் போய் ஒரு மிகப்பெரிய அரசியல் ஆளுமை அவரெல்லாம் போய் சேர்றாரு.
அவர் எந்த கட்சியில தான் இல்ல, பாஜக இருக்கிறாரு, அதிமுக இருக்கிறாரு. என்ன நான் சொல்றது வந்து உங்களுக்கு வந்து என்ன சொல்றது, நான் இட்டு கட்டி கூட சொல்ற மாதிரி நீங்க நினைக்கலாம்.
ம் ம்
ஆனா வர்ற 2026 தேர்தல் முடிவுகளை பாருங்க.
ம்
விஜய்க்கு என்ன, அவர் அரை விழுக்காடு தாண்டட்டுங்க, அப்புறம் பார்ப்போம்.
அப்படிங்கிறீங்க.
ஆமா.
சரி, அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இப்ப naam tamilar katchi களத்துல இருக்கு. ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வேட்பாளர்கள் அறிவிச்சு நீங்க தேர்தல் களத்துல விளையாட ஆரம்பிச்சிருக்கீங்க. இது எந்த வகையில உங்களுக்கு கை கொடுக்கும்?
ஆங்கிலத்துல ஒரு பழமொழி இருக்கும், early bird catches more prey.
ம் ம்
அதாவது வந்து எந்த பறவை வந்து சீக்கிரமாக கூட்டை விட்டு வெளியே போதோ அந்த பறவைக்கு தான் இரை நிறைய கிடைக்கும் அப்படின்னு சொல்லி.
ம்
அதனால வந்து நாங்கள் வந்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக மாறிட்டோம்.
ம்
மிக குறுகிய காலகட்டத்தில் 2016 நாங்கள் முதல் முதல்ல தேர்தல் அரசியலுக்கு வந்தோம்.
தேர்தல் ம்
ஒரு 8 ஆண்டு கால கட்டத்தில் எந்த கட்சிகளோடும் கூட்டணி இல்லாமல், சாதி மதம் பார்க்காம வேட்பாளர்களை நிப்பாட்டி, வாக்குக்கு காசு கொடுக்காம, பொய்யான வாக்குறுதிகள் கொடுக்காம, நாங்கள் வந்து திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ் எந்த அரசியல் கட்சிகளோட கூட்டணி இல்லாமல் 8 விழுக்காடு வாக்கு வாங்கி தனித்த ஒரு பேர் அடையாளமாக இன்னைக்கு வந்து naam tamilar katchi தமிழ்நாட்டில் இருக்கு.
ம் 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 ம்
அகில இந்திய அரசியல் நோக்கர்களே வந்து ரொம்ப ஆர்வத்தோட எங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்
அதனால வந்து மிக விரைவில் எங்களுக்கான பணிகள் வந்து நாங்கள் போய் வந்து காசு கொடுத்து மக்கள்கிட்ட வாக்கு வாங்க முடியாது.
ம்
பிரியாணி பொட்டலங்களை அள்ளி வீசி வாக்கு காசு வாங்க முடியாது.
ம்
எங்களுடைய அந்த பொய் வாக்குறுதிகள் இருக்குல்ல, ஸ்டாலின் போனோட்டே சொன்னாப்புல, அந்த மாதிரியான நான் வந்து உங்களுடைய குறைகளெல்லாம் இந்த இந்த புகார் பெட்டியில போட்டு பூட்டு போட்டு சாவி என் தலைமைச் செயலகத்துல இருக்குன்னு சொல்லி ஒரு உதாரணம் விட்டார்ல, அந்த மாதிரிலாம் எதுவும் சொல்ல நாங்க எங்களுடைய கருத்துக்கள் ஒண்ணுதான், மக்களுக்கான நல்லது, தரமான கல்வி, தரமான மருத்துவம், தூய குடிநீர், அனைத்து உயிர்களுக்கும் இலவசம், இது சொல்றோம்.
ம் ஆமாம். ம் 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 ம்
ஊழல் லஞ்சம் உறுதியா இருக்காது.
ம்
ஏன்னா மக்கள்கிட்ட இருந்து வந்த மக்களின் உறவுகள் நாங்க.
ம்
அதனால ஊழல் லஞ்சம் உறுதியாக இருக்காது.
ம்
விவசாயிகளுக்கான ஆட்சியாக இருக்கும், மீனவர்களுக்கான ஆட்சியாக இருக்கும், தொழிலாளர்களுக்கான ஆட்சியாக இருக்கும், உழைப்பாளர்களுக்கான ஆட்சியாக இருக்கும்.
ம் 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 ம்
ஸோ அதை வந்து நாங்கள் வந்து இப்பயே போய் மக்கள்கிட்ட எங்களால் போட முடிஞ்சது என்ன, எங்களோட கருத்துக்களை போய் சொல்ல முடியும், மக்களை போய் பார்க்க முடியும்.
ம் ம்.
உழைப்பு, கொள்கை, இதை தவிர எங்களுக்கு எந்த விதமான ஆயுதமும் கிடையாது. அதனால எங்களுடைய பேராயுதத்தை நாங்கள் நீண்ட காலமாக பயன்படுத்துறோம், ரொம்ப காலம் பயன்படுத்துறோம்.
இப்பவே வேட்பாளர்கள் அறிவிச்சு களத்துக்கு போறீங்க, அப்ப கூட்டணியே கிடையாதா? கூட்டணி இல்லாம நீங்க திமுகவுக்கு ஆதரவா செயல்படுறதா சொல்றாங்க. இப்ப நீங்க பனைமரம் கூட அண்ணன் seeman பனைமரம் ஏறினாரு, அப்ப கூட அவரை கைது பண்ணல.
அது திமுக காரன் நம்ப மாட்டான்.
அப்படின்னா திமுகவுக்கும் சீமானுக்கும் ஏதோ தொடர்பு இருக்கு.
கைது பண்ணி தில்லு இருந்தா கைது பண்ணி பாருங்கப்பா.
சரி, இப்ப நீங்க செய்யற இந்த மாதிரியான செயல்பாடுகள் மக்களிடம் எடுபடுதா?
எடுபடுது, எடுபடலைனே. இப்ப இது வந்து தேவையா?
இப்ப அதுதானக்கா முக்கியம். அதுதான் மக்கள்கிட்ட எடுபட்டாதானே நீங்க வந்து வெல்ல முடியும், அதிகாரத்துக்கு வர முடியும்.
இது இல்ல, ஆரம்பத்துல வந்து சொல்லும் போது கூட வந்து ஈழ அரசியல் வந்து தமிழ்நாட்டு இதுல வந்து எடுபடாதுன்னு சொன்னாங்க.
ம்
ஈழம் பேசுறது வந்து அரசியலுக்காக இல்லை, ஓட்டுக்காக இல்லை.
ம் ம்
நமக்கு ஒரு குற்ற உணர்வு இருக்கு, நம்மளால பண்ண முடியல, நமக்கு ஒரு ஒரு குறைந்தபட்ச, எனக்கு அப்ப 19 வயசு, எனக்கு வந்து ஓரளவு தெளிவு இருக்கும் போதே வந்து நான் என்னால் அதை புரிஞ்சிக்க முடியல, என்ன சூழ்நிலை, அங்க போர் பத்தின தகவல் எதுவுமே நமக்கு தெரியலையே, நம்ம அந்த மக்களை வந்து அனாதையா விட்டுட்டோமே அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்வு தான் நம்ம இவ்வளவு தூரம் ஓட வைக்கணும்னு வச்சுக்கோங்களேன்.
உணர்வு. ம் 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 ஆமாம். ம் ம் ம்
சில விஷயங்கள் பேசுறது, பனைமரம் ஏறுறது, ஆடு மாடுகளை வச்சு வந்து பொதுக்கூட்டம் நடத்துவதெல்லாம் வந்து ஓட்டுக்கானது இல்லை, அதை நம்ம செய்யணும்.
ம்
நமக்கு தமிழர்களுக்கு என்னென்ன அரசியல் இருக்கு?
அதுதான் வாழ்வியல் தான்.
பனைமரம் வேணும், விவசாயம் வேணும், விவசாயம் அரசு தொழிலா மாத்தணும், ஆடு மாடு மேய்க்கிறது அரசு தொழிலா இருக்கணும், மீன் பிடிக்கிற மீனவர்களுக்கான உரிய பாதுகாப்பை கொடுக்கணும். இதுதானே, இதுதான் அரசியல்.
இதுதான் நமக்கான அரசு.
வேற என்ன அரசியல் நான் பேசுறது?
ம் ம்
நான் போய் வந்து ஸ்டாலின் மாதிரி வந்து கோட் ஷர்ட் போட்டுட்டு ஜப்பான்காரன் கூட போய் அங்க இருக்கக்கூடிய கள்ள பணத்தெல்லாம் வந்து பிளாக் பண்ணி ஏன்னா இங்க இருந்து ஒயிட் வாஷ் பண்ண மாட்டேன்.
ம்
அப்படி அந்த அந்த அரசியல் நமக்கு தேவையற்றது.
ம்
இங்க இருக்கக்கூடிய விவசாயத்தை நம்மளால என்ன பண்ண முடியும்? விவசாயத்தை பத்தி வச்சு தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரத்தை பெருக்க முடியுமா? அதுதான் நம்ம பேச முடியும், அதுதான் நம்ம பேசிட்டு இருக்கோம். இதை வச்சு ஓட்டு விழுகுதா, அது ரெண்டாவது பட்சம். ஆனா இதை தவிர எனக்கு எதுவும் தெரியாது.
சரிங்கக்கா, சிறப்புங்கக்கா. இப்போ நீங்கள் கீவளூர் சட்டமன்ற தொகுதியில் ஏற்கனவே நாடாளுமன்றத்தில் செயல்பட்டீங்க, இப்போ கீவளூர் சட்டமன்ற தொகுதியில் சுற்றிக்கிட்டு இருக்கீங்க. மக்களோட பார்வை எப்படி இருக்கு?
மக்கள் வந்து எப்பவுமே ஒரு பாசமா அன்பா தான் பார்ப்பாங்க.
ம்
என்னுடைய முயற்சி என்ன அப்படின்னா வந்து அண்ணன் எனக்கு கொடுத்துருக்கிற பணி வேலை செய்யறது.
ம் அவ்வளோதான்.
நான் வேலை தான் செய்வேன்.
சிறப்பு, நல்ல முடிவு.
அது மற்ற விஷயங்கள் எல்லாம் வந்து அவங்களோட முடிவு.
சிறப்புக்கா, சிறப்பு. நல்ல நல்ல ஒரு நேர்காணல். கிடைக்கிற சின்ன நேரத்துக்குள்ளே இதை நீங்கள் எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க. கீவளூர் சட்டமன்ற தொகுதியில் நீங்கள் போட்டிடுறீங்க. நீங்கள் வெற்றி பெற வெண்மணி வலையொலி சார்பாக எங்களோட வாழ்த்துக்கள்.
venmani வலையொலியில பேசுறது எனக்கும் மிக்க மகிழ்ச்சி. நன்றிண்ணே.
நன்றி, நன்றி.